திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரைசனி என்பற்கடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யுருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறா மன்னம் அமுதத்தன்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்வுறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. கல்லால் நிழல் மலை வல்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. இல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய சிவஞான சித்தியாராகிய ஞான நூலினை தொடர்ந்து சிந்திப்பதற்கும் வழிபாடு செய்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து குருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இனிய நேரத்தில் மனமொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கிற அடியாருடைய திருவடிகளுக்கு பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு நாம் கடந்த வகுப்புல சிவஞான சித்தியாருடைய பாடல்களில் 277வது பாடல் வரை நாம் சிந்தித்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக 278வது பாடலிருந்து நாம் சிந்திக்க வேண்டும். ஞானம் என்ற சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றுக்கெல்லாம் தனித்தனி பாடல்களை சொல்லி ஞானத்தின் வகையாக சொல்லும்போது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் என்று நான்கு வகை. அந்த நான்கையும் விரிவாக எடுத்துக்கொண்டு அருளி செய்த நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் இறைவன் திருவடி அடைவதற்கு ஞானமே நேரடியான வாய்ப்பு அப்படிங்கிறத நமக்கு முத்தி அடைதல் என்பது ஞானத்தின் வழியாக அன்றி வேறு வகையில் இல்லை என்பதுதான் அடிப்படையான செய்தி. அந்த வகையில் 276வது பாடல்ல இவற்றெல்லாம் ஒரு படிநிலைகளாக எடுத்துக்காட்டி ஞான நெறி அடைந்தவர் இறைவன் திருவடியை அடைவர் என்று நிறைவு செய்து காட்டியிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக 278வது பாடலிருந்து இன்றைய சிந்தனையை சிந்திக்க முற்படுகிறோம்.
சிவஞான செயல் உடையார் கையில் தானம் திலம் அளவே செய்திடினும், சிவஞான செயல் உடையார் கையில் தானம் திலம் அளவே செய்திடினும் நிலம் மலைபோல் திகழ்ந்து பவமாயக் கடலின் அழுந்தா வகை எடுத்து பரபோகம் துய்ப்பித்து பாசத்தை அறுக்க தவம் ஆறும் பிறப்பு ஒன்றில் சாரப்பண்ணி சரியை கிரியா யோகம் தன்னிலும் சாராமே நவம் ஆகும் தத்துவ ஞானத்தை நல்கி நாதன் அடிக்கமலங்கள் நணுகுவிக்கும் தானே. இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் முந்தைய பாட்டு வரையும் சொல்லிட்டார். அத்தகைய ஞானத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு சிவஞானிகள் என்று பெயர். அந்த சிவஞானியாக நிற்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய செயல் எள் அளவு செய்தால் பயன் மலை போல திரும்பி வரும் என்று இந்த பாட்டு நமக்கு உணர்த்துகிறது. இதெல்லாம் முதலடியில் ரொம்ப அழகாக பதிவு செய்கிறார். சிவஞான செயலுடையார் கையில், யார் சிவஞானத்தை பெற்றவர்களாக அந்த நெறியில ஒழுகி வருகிறார்களோ அப்படிப்பட்ட அந்த சிவஞானியின் கையில் கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை, அது எவ்வளவு கொடுக்கப்படுகிறது? எள் அளவு. திலம்னா எள், அதனால்தான் தில தர்ப்பணம் அப்படின்னு வடமொழியில் இன்றைக்கும் நீங்கள் ராமேஸ்வரம் போன்ற தலங்களுக்கு போகும்போது தில தர்ப்பணம் என்றும் அதன் பெயரில் பல்வேறு வகையான யாகங்கள் செய்வதையும் இன்றைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். எனவே திலம் என்பதற்கு எள் என்று பொருள். எனவே ஒரு சிவஞான செயல் உடையவருக்கு நீங்கள் தானம் தினம் அளவே எள் அளவு கொடுத்தா போ, அது எவ்வளவு திருப்பி வருகிறது? நிலம் மலைபோல் திகழ்ந்து. ஆக அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிற கொடை வேறு, சிவத்தை முன்னிறுத்தி சிவஞானிகளுக்கு கொடுக்கப்படுகிற கொடை வேறு. இதில் வேறுபாடு இருக்கிறது. அதனால தான் மண்ணினிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியாதமை அமுது செய்வித்தல். அதில் இருக்கக்கூடிய குறிப்பு அதுதான். இதை இந்த பாடல் நமக்கு Sidhiyaar பாடல் அரண் செய்கிறது. அதனால் தினம் அளவே செய்திடனும் நிலம் மலைபோல் திகழ்ந்து, அதை தான் உரையில் சொன்னார். அப்படி உரை பகுதி பார்த்தீங்கன்னா, சிவஞானியின் கையில் கொடுக்கும் கொடை எள் அளவு ஆயினும் அது நிலமும் மலையும் போல் அகன்றும் ஓங்கியும். நிலம் அகன்றிருப்பது, அகல் ஞானத்து அகத்துள் தோன்றியுமோ. அகல்னா பறந்திருக்கக்கூடியன்னு. அப்போ உலகம் எப்படி இருக்கிறது? பரந்துபட்ட உலகம். அப்ப அதனுடைய பயன் எப்படி இருக்குதான்? பறந்து இருக்கும், மலை போல் உயர்ந்திருக்குமா. ரெண்டு பயன் அதில், பறந்திருப்பது, உயர்ந்திருப்பது, ரெண்டையும் சொல்றார். எனவே மலை போல் உயர்ந்தும் நிலம் போல் அகன்றும் காணப்படுவது, எனவே பெருகி விளங்கும். சரி, அதோட முடிஞ்சிச்சா என்ன? இல்லை. நீங்க சிவஞானிக்கு ஒன்று கொடுக்கிற பொழுது பயன் பல மடங்கு விரிந்து திரும்பி வருகிறது. அதோடு மட்டும் அந்த பயன் முற்று பெறுவதில்லை, அது தொடர்கிறது. எப்படி தொடர்கிறது? அடுத்து அதான் ரொம்ப அதை விட முக்கியமானது சொல்றாரு. பிறப்பினில் உட்பட்டு அழுந்தாவண்ணம் உய்வித்து. நீங்க ஒரு கொடை என்பது தானம் என்று பெயர். அந்த முன்னை பாட்டில் தானம், யாகம், தீர்த்தம், ஆச்சிரம், தவங்கள் என்றெல்லாம் கொடுத்திருக்கிறார். எனவே தான தருமம் முதலானவற்றை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்புகள். தானத்தை பற்றிய நிறைய பொன்மொழிகள் இருக்கிறது, நீதி போதனைகளுக்குரிய வரிகள் இருக்கின்றன, பலவாறு இருக்கிறது. தானம் தர்மம் அப்படிங்கிற வகையில் பலவாறு அதை பற்றிய செய்திகள் நமக்கு இருக்கிறது. அதில் சிவஞானிக்கு கொடுக்கிற பொழுது ஏனையவற்றை விட அது உயர்ந்த பயன். அதனால சொன்னாரு, பவ மாய கடலில் அழுந்தா வகை எடுத்து. உங்களை பிறப்பு என்கிற கடலுக்குள்ள ஏனையவையெல்லாம் அழுத்தும். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு யாரோ ஒருவருக்கு எவ்வளவோ நம்ம கொடை கொடுக்குறோம், பல வகையில் கொடுக்குறோம்னா அந்த கொடை உங்களுக்கு மீண்டும் பிறப்பை கொடுக்கும். ஏன்னா சொர்க்கம் முதலான இன்பத்தை கொடுத்து அந்த இன்பம் தீர்ந்த பிறகு மீண்டும் மண்ணுலகில் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துரும். ஆனால் சிவஞானிக்கு கொடுக்கும் பொழுது அதே புண்ணியம் என்ன பண்ணுகிறதுன்னு கேட்டால் பிறப்பில் அழுந்தா வகை நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறதாம். அது எப்படி சொல்றாரு பாருங்க, ரொம்ப ரொம்ப உறுதிப்பாடோடு நமக்கு எடுத்து காட்டுகிறார். பிறப்பினுள் பட்டு அழுந்தா வண்ணம் உய்வித்து மேலாய இன்பங்களையும் துய்க்கச் செய்து. இன்பத்தை கொடுக்காம இல்லை, மேலாய இன்பத்தையும் கொடுத்துரும். சரி, கொடுத்த பிறகு கட்டறுப்பதற்குரிய நத்தவ பிறப்பில் சாருமாறு செய்து. அந்த உயிர் மீண்டும் பிறப்புக்கு வரும். நீங்க ஏற்கனவே யாருக்கு கொடுத்தாலும் பிறப்புக்கு தானே வருவோம். ஆம், யாருக்கு கொடுத்தாலும் மீண்டும் பிறப்புக்கு வருவோம். ஆனா அந்த பிறப்பு பல வகையில மீண்டும் மீண்டும் பிறப்புக்கு ஏதுவா போயிடும். ஆனா இந்த சிவஞானிக்கு கொடுத்த கொடையினால் மேலான இன்பத்தை பெற்று அந்த இன்பத்தை பெற்ற பிறகு மீண்டும் மண்ணுக்கு வரும் பொழுது அந்த பிறப்பிலேயே முத்தியை நோக்கி செல்வதற்குரிய வாய்ப்பை கொடுத்துருமா.
இதுதான் ஏனையவற்றுக்கும் சிவஞானிக்கு கொடுப்பதுக்கும் உள்ள வேறுபாடு. உரை அப்படியே பார்த்து கொள்ளுங்க. இது மேலான இன்பங்களை துய்க்கச் செய்து கட்டு அறுப்பதற்குரிய நத்தவ பிறப்பில். அப்ப நமக்கு பெற்றோர், கணவன், மனைவி, குழந்தைகள் எல்லாருமே அந்த தவம் சார்ந்த சூழலாக அமைந்திருக்கும். மாறுபாடான ஆட்கள் இல்லாம நாம் செய்யக்கூடிய செயலுக்கு அவங்கெல்லாம் துணையாவே நின்றுடுவாங்க. ஏன் செய்யாம இருக்கிற, ஏன் பூசை பண்ணாம இருக்கிற, போய் பூசை பண்ணு, இந்த பூ எடுத்துறேன், இந்த பூ எடுத்து, இப்படி நீங்க செய்யக்கூடிய அருட்செயலுக்கு அவங்க என்னவா இருப்பாங்கன்னா துணையா நின்றுடுவாங்க. அப்ப இந்த துணை எதனால் அமைகிறது? நல்ல தவத்தினால அமைகிறது. நமக்கு முந்தைய பிறப்புகள் ஈட்டி வைத்த தவம்தான் இப்ப இந்த பிறப்புக்கு வரும்போது சுற்றமா இருப்பவர்கள் நமக்கு துணை செய்யக்கூடியவர்களாக அமைகிறார்கள் அப்படிங்கிற இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்ப அதுல தவத்துல பழுது இருந்தா எப்படி இருக்கும்? நாம எதை நோக்கி செய்யறோமோ அதை நோக்கி போக வேண்டாம் என்று தடை விதிக்கிற ஆட்களா இருப்பாங்க. இதுதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. அப்ப நம்ம தவம் அல்லது தவம் இல்லை என்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மை சூழ்ந்து இருக்கிற சூழலை வைத்து கொண்டு நாம் முடிவுக்கு வரலாம். அது சொல்றார். எனவே கட்டறுப்பதற்குரிய நல் தவ பிறப்பில் சாருமாறு செய்து புற அகப்புற ஒன்றிய வழிபாடுகளை செய்யாதே. அதெல்லாம் நீங்க சரியை, கிரியை, யோகம் இதெல்லாம் போகணும். அப்படி அந்த படிநிலைகளை எல்லாம் கடக்கணும். அதையெல்லாம் என்ன பண்ணுது இது? அந்த புண்ணியத்தின் பயனாக அவற்றையெல்லாம் கடக்க செய்யாதே வியக்கத்தக்க ஞானத்தையும் வழங்கி. முறையாக சொல்லணும்னா சரியை பண்ணின பிறகுதான் கிரியை, கிரியைக்கு பிறகுதான் யோகம், யோகத்தின் பிறகுதான் ஞானம். இது படிநிலையில வரணும். இப்படி வரவேண்டிய படிகளை எல்லாம் நீங்க சிவஞானிக்கு கொடுத்த கொடையின் காரணமாக உயர்ந்த பிறப்பை கொடுத்து அங்கிருந்து இன்பத்தை தூய்க்க வைத்து, அந்த இன்பம் துய்த்த பிறகு அதற்குரிய காலம் முடிந்தவுடனே மண்ணுக்கு வர வைத்து அந்த மண்ணில் பிறக்க வைக்கும் போதே அந்த பிறப்பே நிறைவான பிறப்பாக அமையுமாறு சரியை கிரியை யோகத்தின் வழியாக பெற வேண்டிய ஞானத்தை, அந்த வியக்கத்தக்க ஞானத்தை படிநிலையில விரைவாகவே கொடுத்து, இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. எனவே அவ்வாறு அகப்புற புறம் அகம் புறம் என்று சொல்லக்கூடிய வழிபாடுகளை செய்யாதே வியக்கத்தக்க ஞானத்தையும் வழங்கி இறைவனின் மலர் அணைய திருவடிகள் சேர்ப்பிக்கும். அதனாலதான் இன்னைக்கும் நம்ம ஏன் நாயன்மார்களிடத்துல கூடுதலான அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னு கேட்டா, இறைவன் இறைவனுடைய அடியவர்கள், இறைவனை காட்டும் இறைவன் அடியவருக்கு செய்வது பல மடங்கு திரும்பி வரும். அதுக்காக செய்யப்படுவதல்ல. அந்த பயன் மிக விரைந்த பயனாக இருப்பது அந்த வீடு பேற்றுக்குரிய அன்பை அது பெற்று கொடுத்துடும் அப்படிங்கிறதான் இங்கு உணர்த்தப்படுகிற செய்தி. இப்ப நமக்கு இந்த பாடல் என்ன வகையில் நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு கேட்டால், சிவபெருமானுக்கு செய்வதை காட்டிலும் சிவஞானிக்கு செய்வது அதிக பயனை நமக்கு தரும், விரைந்து தரும், நிறைவாக தரும், வியக்கத்தக்க வகையில ஞானத்தை கொடுக்கும். இதெல்லாம் நீங்க நினைத்தே பார்க்க முடியாது. அதனாலதான் நமக்கு பெரியவர்கள் நாயன்மார்களே பல பேரும் அந்த சிவப்பணி செய்கிற பொழுது அடியவர்களுக்கு பணிகிற வியக்கத்தக்க வண்ணம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அதனால நமக்கு பெருமானை விட பெருமானை சார்ந்த அடியவர்களுக்கு செய்யப்படுகிற பயன். அடுத்து நமக்கு ஒருத்தர் சிவஞானி என்பது நீங்கள் எளிதில் அறியக்கூடியது அல்ல. ஏன்னா அவங்க எப்படி இருப்பார்கள் அப்படின்னு கேட்டால் எளிதில் அடையாளம் காணும் வண்ணம் இருக்க மாட்டாங்க. சிவஞானி எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எளிதில் அடையாளம் காண முடியாது. ஏன்? சிவஞானி தன்னை சிவஞானின்னு சொல்லிக்க மாட்டான். அங்கதான் பிரச்சனையே இப்போ இருக்கிறது. ஞானிகள் தன்னை ஞானிகள் என்று சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். அப்ப நம்ம கண்டுபிடிப்பது எப்படி இருக்கும்? ரொம்ப கடினம். அதனாலதான் நம்ம வேடத்தை பார்த்த உடனே செய்து செய்து பழகுனா அந்த வேடத்துல ஒருத்தர் சிவஞானி ஒருத்தர் வந்து சேருவான். நீங்க அதை செய்துட்டே இருந்தா ஒரு அதுல செய்தவரில் ஒருத்தர் சிவஞானியா இருந்திருப்பார். நம்ம எல்லாரும் சிவஞானி தானா, நீங்க சிவஞானி தானான்னு கேட்டு கேட்டு செய்தீங்கன்னா ஒருத்தருக்கும் செய்ய முடியாது. ஏன்? அதை சிவஞானி விரும்ப மாட்டான். நீங்க அப்படி விசாரித்து செய்யக்கூடிய இடத்துக்கு அவன் வரமாட்டான். நீங்க வேடத்தை பார்த்த உடனே அன்பு காட்டி நீங்கள் பணிகள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வேடத்துக்கு இவ்வளவு மதிப்பு தருகிறார்களே என்று அவனே வந்துடுவான். இதான் ரெண்டு குல வேறுபாடு. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லப்படுவது, வேடம் கைதொல வீடு எளிதாமே. திருவேடம் கைதொல வீடு எளிது. நமக்கு அவங்க நல்லவர்கள், தீயவர்கள், அன்புக்குரியவர்கள், அன்பு அதெல்லாம் தூக்கி ஓரமாக எடுத்து வச்சுட்டு வேடத்தை பார்த்தோமா கும்பிட்டுறணும். அதை அப்படியே பழகிட்டீங்கன்னா ஒரு சிவஞானியும் அந்த வேடத்துக்குள்ளே அடங்கிடுவான். அப்போ அந்த வணக்கம் நம்மை உயர்ந்த இடத்துக்கு அழைத்து சென்று. இதுதான் அடிப்படைங்க, நம்ம நெஞ்சில வைத்துக்கொள்ள வேண்டிய குறிப்பு அதுதான். எனவே வியக்கத்தக்க ஞானத்தை வழங்கி இறைவன் மலரணைய திருவடிகளில் சேர்ப்பிக்கும். எங்க முடிவோ அந்த முடிவில் கொண்டே விட்டுடுனார். எனவே அந்த வகையில் இந்த பாடல் நமக்கு சொல்லப்பெறுகிற பயன் விரிந்த பயனை நமக்கு தரும் என்று குறித்திருக்கிறார். இதான் சொல்றார். இதுக்கு ஒரு சின்ன உரை குறிப்பு கீழே பாருங்க. திலம்னா எள், உதவி வரையறுத்து அன்று, உதவி வரையறுத்து அன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து. இது திருக்குறளை மேற்கோள் காட்டுறார். உதவி என்பது எல்லைகளுக்கு உட்பட்டது அல்ல. அந்த உதவி என்பது செய்யப்பட்டாருடைய சால்வின் வரைத்து.
இப்போ நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், பசியோடு இருக்கிற ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம். கடவுள் மறுப்பாளர் அல்லது கடவுளை பற்றி சிந்தனை இல்லாத ஒருவர், அப்படி ஒருவருக்கு உணவு கொடுக்குறோம். கடவுளை சிந்திப்பவருக்கு உணவு கொடுக்குறோம். கொடுக்கப்படுகிற உணவு ஒன்று தான், பெறுகிற நபரை பொறுத்து பயன் மாறுபடும். இங்கே அதான் அந்த பாட்டை சொல்லப்படுது. இந்த திருக்குறள் மேற்கோளும் அதுதான் காட்டியிருக்கிறாரு, பாடலும் அதான் சொல்லுது. உதவி என்பது வரையறுத்து அன்று உதவி. அது எப்படிப்பட்டது? செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து, நீ யாருக்கு செய்தாய் என்பதை பொறுத்து பயன் மாறுபடும். செய்த உதவியை பொறுத்தல்ல, செய்தார் அந்த உதவியை பெறுகிறவர் யாரோ அவரை பொறுத்து அந்த பயன் மாறுபடுகிறது அப்படின்னு குறிப்பிடுகிறார். தான் சிறிதாயினும் தக்கார் கைப்பட்ட கால் வான் சிறிதா பேர்த்துவிடும் என்பதும் அறநூல்களில் குறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கங்களேன். இப்ப வானிலிருந்து விழுகிற மழை துளி, அது எங்கே விழுகிறதோ அந்த பேர் பெறுகிறது. அவ்வளோதான் சொல்லணும்னா. கிணற்றில் விழுந்த குடிநீராக நிற்கும். அதுவே ஒரு ஏரி முதலானவற்றில்னா பாசனத்துக்கு அது பயன்படுகிறதுன்னு பார்க்கிறோம். சாக்கடையில் விழுந்தால் அந்த புனித நீராக இல்லை, சாக்கடையாக போயிடும். அந்த தண்ணீர் ஒன்று தான், விழுகிற இடத்தை பொறுத்து பயன் மாறுபடுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு விதை இருக்கிறது, நல்ல நிலத்துல விதைக்கப்படுமானால் முளைத்தது பயன் தரும். அப்படி நல்ல நிலமாக இல்லாத இடத்துல கொண்டு போய் விதையை விதைச்சோம்னா என்ன ஆகும்? அந்த விதை முளைத்தல் இல்லாமல் வீணா போயிடும். அப்போ அந்த இடப்படுகிற இடம் ஒரு குறிப்பையும் நம்ம பார்க்கிறோம். அதனால சிவஞானிக்கு தருகிற பயன் எல்லா பயனை விட மேலான பயன் என்பது இந்த பாடல்ல அறிவுறுத்தப்பெறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே சிவஞானிகள் எளிதில் அடையாளம் காணப்படுபவர்கள் அல்ல. அதை மட்டும் மனதில் வச்சுக்கணும். யாரும் இவர் சிவஞானியாக இருப்பாரா, இவர் சிவஞானியாக இருப்பாரா நமக்கு தெரியாது. ஆனால் கொடுக்கும்போது நாம் ஒவ்வொருத்தரையும் சிவஞானியாகவே கருதணும். அப்படி கருதுனா அந்த அந்த கருதுவதன் வண்ணமாக ஒரு நாள் நமக்கு ஒரு சிவஞானியை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை சந்திக்கும் போது நம்மால் உணரலாம், அல்லது வந்து போன பிறகு உணரலாம். இது நமக்கு எப்படி அமையும் என்பது அவரவருக்குரிய ஒன்று, நம்ம காட்ட முடியாதுங்க, நினைவில் கொள்ளுங்க. அதனால் இந்த பாடல் சிவஞானத்தின் பயனை உணர்த்தியது. அடுத்து சொல்றார், மெய்ஞானத்தின் இயல்பு.